இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தேழு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஓதிமலை வாக்கு பாகம் ஒன்று. நோய்கள் பரிசுத்தமாக போய்விடும், என்றும் இளமையாக வாழ்ந்துவிடும் ஓதிமலை போகர் சித்த ரகசியம். டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சஷ்டி அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. பாகம் ஒன்று. வாக்குரைத்த ஸ்தலம் ஓதிமலை ஓதியப்பர் சன்னதி அன்னூர். ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே எண்ணற்ற கோடிகள் அப்பனே எதை என்றும் அறிய அறிய அப்பனே உணர்ந்து உணர்ந்து யானிகள் வாழ்ந்து பின் முக்திக்கும் சென்றார்களப்பா. ஆனால் கலியுகத்தில் அப்பனே மனிதர்கள் எதை என்றும் தெரியாமலும் கூட அலைந்தும் திரிந்தும் அப்பனே கர்மத்தை அப்பனே இன்னும் இன்னும் அப்பனே முதுகில் அப்பனே சுமந்தவாறே உள்ளார்கள். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எப்படியப்பா எதை என்றும் உணராத அளவிற்கும் கூட அப்பனே உணர்ந்து உணர்ந்து செயல்பட்டால்தான் அப்பனே நிச்சயம் வெற்றிகளும் உண்டு. அவை மட்டும் இல்லாமல் போகனின் அருள்களும் அப்பனே எதை என்றும் அறிய அறிய அப்பனே. அதனால் நோய் தீர்ப்பதற்கு அப்பனே போகனின் உதவியையே பின் நாடி நாடி. ஏன் எதற்காக அப்பனே எவன் ஒருவன் எதை என்றும் அறியாமல் கூட அப்பனே யான் எதை என்றும் அறிய அறிய பின் பல வாக்குகளில் கூட சொல்லிவிட்டேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அதாவது அதிகாலையிலே நான்கு மணி அளவில் அப்பனே எதை என்றும் அறிய அறிய அப்பனே நிச்சயம் இப்பொழுது எதை என்று அறிய அறிய எவை என்று அறிய அறிய இங்கே அப்பனே ஓதிமலையில் நிச்சயம் எதை என்றும் புரியாமலும் கூட இருந்தாலும் கூட புரிந்து கொள்ளுங்கள். அப்பனே அதிகாலையிலே பின் எதை என்று அறிய அறிய அப்பனே இங்கிருந்து அதாவது முருகனழகாகவே எதை என்றும் அறிய அறிய. இதனால் அப்பனே பின் சரியாகவே போகன் நிச்சயமாய்ப்பின் ஓதுவான். அப்பனே எதனை ஓதுவான் என்பதையெல்லாம் அப்பனே பின் எதை என்று அறிய அறிய சங்கு சப்தத்தையும் நிச்சயமறிந்தும் எதை என்றும் உணராமலும் கூட பின் நமச்சிவாயா முருகா என்று அப்பனே படிப்பின் எதை என்று அறிய அப்பனே ஓதி எதை என்று அறிய அறிய அப்பனே எவை என்றறிய அறிய. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே இவ்வாறு நிச்சயம் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே இப்பொழுது அப்பனே புரிந்து கொண்ட பிறகு ஏன் இந்த மாற்றங்கள் என்றாயினும் இதனால் அப்பனே இவ்வாறு அப்பனே சங்கு ஊதுவதால் அப்பனே இதை நிச்சயம் அப்பனே எவை என்று அறிய அறிய அப்பனே அமர்நாதனிடமே செல்லும் என்பேன் அப்பனே. அடியவர்கள் கவனிக்கவும், ஓதி மலையில் போகர் சித்தர் எழுப்பும் சங்கின் ஒலி அமர்நாத் வரை கேட்கும். அகத்திய மாமுனிவர் வாக்கு. அங்கு எதை என்றும் அறிய அமர்நாத் திருத்தலத்தில் பல ஞானிகளும் கூட தவம் செய்து கொண்டு இருப்பார்கள் என்பேனப்பனே. எழுந்திடுவார்கள் என்பேன் அப்பனே.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதனால் அங்கு எதை என்றும் அறிய அறிய அப்பனே கண்ணை விழிக்கும் போது அப்பனே நிச்சயமப்பனே பின் ஓர் சொட்டு ஞானியர்களின் கண்ணீர் எதை என்றும் அறிய அறிய நேராகவே அப்பனே இங்கு வந்து விழுமப்பா. அப்பனே அப்படி விழும் பொழுது அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே எதை என்றும் புரியாமல் கூட அப்பனே சக்திகள் மனிதனுக்கு கிடைத்துவிடும்பா. அப்பனே எண்ணற்ற நலன்கள் நடந்துவிடும் அப்பா. அப்பனே இதை அறியாமலும் புரியாமலும் அப்பனே எதை என்று அறிய அறிய சரியாகவே கணித்தாலும் அப்பனே இங்கிருந்து நேராகவே பின் அப்பனே அமர்நாதனே எதை என்று அறிந்தும் கூட. அடியவர்களே, ஓதி மலையில் இருந்து நேர்கோடாக அமர்நாத் அங்கு இருக்கின்றார். அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதனால் அப்பனே பல ஞானிகள் கூட அப்பனே மறைமுகமாக தவங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அப்பனே அறிந்தும் அறியாமலும் கூட அப்பனே நிச்சயமாய் அங்கு இருந்து அப்பனே எவை என்றும் புரியாமலும் கூட அப்பனே பின் எதை என்றும் அறிந்தும் கூட அப்பனே அதாவது எதை என்று அறிய அறிய ஒரு எவை என்றும் புரிய புரிய அப்பனே இதனால் அங்கிருந்தபடியே இங்கு விழும் பொழுது அப்பனே இதை தன் அப்பனே பின் இங்கு விழுந்து அப்பனே எதை என்று அறிய அறிய ஒரு சிறிய துளி அப்பனே பழனி தன்னில் விழும் அப்பனே எதை என்றறிய அறிய அப்பனே இன்னும் இவை உணர்ந்து அப்பனே சிறு துளி பூம்பாறை எதை என்று அறிய அறிய அப்பனே. அடியவர்களே, முருகன் தன்னைத்தானே உருவாக்கிக் கொண்ட குழந்தை வேலப்பர் பூம்பாறை முருகன் கொடைக்கானல். அகத்திய மாமுனிவர் வாக்கு. எதை என்று புரிய புரிய இன்னும் அப்பனே இங்கு எதை என்று அறியாமலும் அப்பனே இன்னுமப்பனே கீழ் நோக்கி சென்று அப்பனே சிங்காரவேலன் சிக்கல் அப்பா. அடியவர்களே, சிக்கல் சிங்காரவேலன் நாகப்பட்டினம். அகத்திய மாமுனிவர் வாக்கு. எதை என்றும் புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே. எதை என்று அறிய அறிய அப்பனே பின்பு அப்பனே பின் வடக்கும் அப்பனே எதை என்று அறிய அறிய தெற்கும் நோக்கி பின் பாய்கின்ற பொழுது அப்பொழுதுதான் அப்பனே அறிந்தும் கூட அறியாததும் கூட எண்ணற்ற எதை என்றும் புரிந்தும் கூட மனிதனுக்கு வாழ தெரியாமல் கர்மாவில் புகுந்து அப்பனே அழிந்து நிற்கின்றது உலகம். எதை என்றும் புரிய புரிய அதனால்தான் அப்பனே இங்கிருந்து மேல் நோக்கி அப்பனே பாருங்களப்பனே. நேரடியாகவே பின் சொர்க்கத்தை அடைந்து விடலாம் அப்பனே பாருங்கள் அறிந்தும் அறிந்தும் கூட. அடியோர்களே, இவ்வாக்கினை குருநாதர் நல்கும் பொழுது ஓதியப்பர் சன்னதியில் இருந்து கூளி கட்டியம் கூறியது பள்ளி சப்தம் எழுப்பியது. அகத்திய மாமுனிவர் வாக்கு. இப்படி பார்த்தால் அப்பனே எண்ணற்ற கோடிகளைப்பா. அப்பனே அறிந்தும் கூட பின் எதை என்று அறிய அறிய இறைவனே எதை என்றும் புரிய புரிய அப்பனே இன்னும் விளக்கங்கள் புரிய வைக்கின்றேன் அப்பனே. புரிந்து கொண்டு அப்பனே வாழ்ந்தால்தான் உண்மை நிலை அப்பனே புரியுமப்பா. புரியாமல் வாழ்ந்து வந்தால் அப்பனே நிச்சயம் எதை என்று அறிய அறிய அப்பனே பலஞானிகளையும் யான் பார்த்துள்ளேன் அப்பனே.
இங்கு தங்கி எதை என்றும் அறிய அறிய அப்பனே நிச்சயம் உயர்நிலை ஆகியுள்ளார்கள் என்பேனப்பனே. ஆனால் போகன் நிச்சயம் விடமாட்டானப்பா. எதை என்று அறிய அறிய அப்பனே அப்படி விட்டாலும் அனைத்தையும் கெடுத்து விடுவார்களப்பா. எந்தனுக்கு அவ் சக்திகள் வேண்டும், இவ் சக்திகள் வேண்டும் என்றெல்லாம் அப்பனே பின் இரவில் தங்கி தங்கி அனைத்தும் அழித்து விடுவார்களப்பா. அதனால்தான் அப்பனே யார் யார் மனதில் என்ன செப்ப வேண்டும், என்ன செப்பக்கூடாது என்று எண்ணி எண்ணி அப்பனே இங்கு முருகன் அனுமதிப்பதே இல்லை. அதனால் அப்பனே போகனின் எதை என்று அறியாத அளவிற்கும் கூட சரியான தீர்ப்புகள். இதனால் அப்பனே ஒரு துளி பின் எதை என்று அறிய அறிய எங்கெல்லாம் பிரதிபலிக்கின்றது அப்பனே சென்று பார்த்தீர்கள் என்றால் அப்பனே ஒன்றும் இல்லாமல் எதை என்றும் அறிய அறிய அப்பனே அப்பனே எவை என்றும் அறிந்தும் அறிந்தும் கூட அப்பனே பார்த்தீர்களென்றால் அப்பனே பினவை என்றும் அறிய அறிய தெரிந்து கொள்வீர்கள் அப்பனே. இதற்கும் எதை என்று அறிய அறிய அறிவை பயன்படுத்திக் கொண்டால் அப்பனே சற்று தெளிவாகுமென்பேன் அப்பனே. அனைத்தும் கூட அப்பனே எவை என்றும் புரிந்தும் புரிந்தும் கூட. அதனால்தான் அப்பனே இன்னும் இன்னும் மானிடனாக பிறந்து பிறந்து ஏதும் தெரியாமல் வளர்ந்து வளர்ந்து அப்பனே பின் சென்று கொண்டே இருக்கையில் என்ன பிரயோஜனமப்பா? அதனால் எதை என்றும் அறிய அறிய அவை மட்டும் இல்லாமல் எதை என்று புரிந்தும் கூட அப்பனே பின் நிச்சயமாய் எவை என்றும் புரிய புரிய அப்பனே சரியாகவே அப்பனே இங்கு பின் தண்ணீரை எதை என்றும் புரிய புரிய அப்பனே சரியாகவே வைத்துக்கொண்டு அப்பனே ஏன் எதற்காக என்றால் அப்பனே அங்கிருந்து யான் சொன்னேனே அமர்நாதனிடம் அப்பனே எவை என்றும் அறிய அறிய விழிக்கும் பொழுது பின் கண்ணீர் இங்கு எதை என்று கூட நீராக விழும் பொழுது அப்பனே சரியாகவே அப்பனே ஒரு துளி விழுந்துவிட்டால் அதை அருந்திவிட்டால் அப்பனே பின் எவை என்றும் அறிந்தும் கூட நோய்களும் கூட பின்பரிசுத்தமாக போய்விடும் அப்பா. அப்பனே இளமையாக வாழ்ந்துவிடலாம். ஓதி மலையில் அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் நான்கு மணிக்கு போகர் மகரிஷி சங்கொலி முழங்கியந்த சங்குநாதம் அமர்நாத் வரை சென்று அங்கு இருக்கும் ஞானியர்கள் கண்விழிக்கும் பொழுதவர்களுடைய கண்ணீர் துளி ஓதி மலையில் விழும் பொழுது ஒரு பாத்திரத்தில் நீரை வைத்து காத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த துளி அது விழுந்து அதை பருகினால் நோய்கள் எல்லாம் போய் பரிசுத்தமாகிவிடலாம். ஆனால் அதற்கும் புண்ணியம் வேண்டும், முருகனுடைய அனுமதி வேண்டும். ஆனாலும் அப்பனே அதற்கும் புண்ணியங்கள் வேண்டும் என்பேன். அப்பனே எதை என்று கூட சாதாரணமாக வைத்துவிட்டால் அப்பனே எதை என்று கூட சரியாக விழ வேண்டுமே. அது எதை என்றும் புரிய புரிய அப்பனே எதை என்றும் அறியாமல் கூட அப்பனே புரிந்து கொண்டு எதை என்றும் அறிய அறிய இதனால் அப்பனே இன்னும் இன்னும் ரகசியங்கள் உள்ளது என்பேன் அப்பனே. நிச்சயம் இதையெல்லாம் எவை என்றும் அறிய கலியுகத்தில் சொல்லி வைப்பேன் அப்பனே. இதை நிச்சயம் எதை என்று அறிய அரிய சந்ததிகளுக்கு, அதாவது பின்வரும் சந்ததிகளுக்கு நிச்சயம் பயன்படுத்தி அப்பனை நல் மாற்றத்தைக் காணத்தான் போகின்றது இவ்வுலகம்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.